அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்திலிருந்து இயற்கை வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வினா, மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? Option A Kamuthi, option B Aralvaimozhi, option C Muppandal, option D Neyveli. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கமுதி. மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளதுன்னா கமுதி. அதே போல இந்தியாவில் சூரிய சக்தி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளதுன்னா புதுடெல்லி. இரண்டாவது வினா, மனிதனால் முதலில் அறியப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகங்களில் ஒன்று டேஸ். ஆப்ஷன் ஏ இரும்பு, ஆப்ஷன் பி தாமிரம், ஆப்ஷன் சி தங்கம், ஆப்ஷன் டி வெள்ளி. சரியான பதில் ஆப்ஷன் பி தாமிரம். மனிதனால் முதலில் அறியப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா தாமிரம். மூன்றாவது வினா, டேஸ் மின் மற்றும் மின்னணு துறையில் பயன்படுத்தப்படும் தவிர்க்க முடியாத கனிமங்களுள் ஒன்று. ஆப்ஷன் ஏ சுண்ணாம்புக்கல், option B mica, option C manganese, option D வெள்ளி. சரியான பதில் ஆப்ஷன் பி மைக்கா தான் மின் மற்றும் மின்னணு துறையில் பயன்படுத்தப்படும் தவிர்க்க முடியாத கனிமங்கள் ஒன்று. மைக்கா பத்தி ஒரு சில தகவல் சொல்ற பாருங்க. மைக்கா உற்பத்தியில நமது இந்தியால ஆந்திர பிரதேசம் முன்னணியில் வகிக்கிறது. அதே போல மைக்கால மிகச் சிறந்த வகை மைக்கா எதுனா அப்ராக் வகை மைக்கா தான் மிகச் சிறந்த வகை மைக்கா. ஓகே, நாலாவது வினா, நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் டேஸ். ஆப்ஷன் ஏ அனல் மின் சக்தி, ஆப்ஷன் பி அணுசக்தி, ஆப்ஷன் சி சூரிய சக்தி, ஆப்ஷன் டி நீர் ஆற்றல். சரியான பதில் ஆப்ஷன் ஏ அனல் மின் சக்தி. ஏன்னா இந்தியாவிலே அதிக அளவு மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது எந்த சக்தினா அனல் மின் சக்தி மூலமா தான் இந்தியாவில் அதிக அளவு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. ஓகே, ஐந்தாவது வினா, போக்குவரத்து, நிதி பயன்பாடு ஆகியவை டேஸ் நிலை பொருளாதார நடவடிக்கையின் கீழ் வருகிறது. ஆப்ஷன் ஏ முதன்மை, ஆப்ஷன் பி இரண்டாம், ஆப்ஷன் சி மூன்றாம், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் சி போக்குவரத்து, நிதி பயன்பாடு ஆகியவை மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கையின் கீழ் வருகிறது. ஆறாவது வினா, தகவல் நுட்ப தொழிலகங்கள் டேஸ் நிலை பொருளாதார செயல்பாடுகள் ஆகும். ஆப்ஷன் ஏ மூன்றாம், ஆப்ஷன் பி நான்காம், ஆப்ஷன் சி இரண்டாம், ஆப்ஷன் டி முதலாம். சரியான பதில் ஆப்ஷன் பி தகவல் நுட்ப தொழிலகங்கள் நான்காம் நிலை பொருளாதார செயல்பாடுகளாகும். அதே போல போக்குவரத்து நிதி பண்பாடு வந்து மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கைக்கு கீழ் வருகிறது. ஓகே, அடுத்தது ஏழாவது வினா, டேஸ் துறை இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. கீழ்கண்டவற்றில் எந்த துறை இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது? ஆப்ஷன் ஏ சேவைத்துறை, ஆப்ஷன் பி முதன்மை துறை, ஆப்ஷன் சி இரண்டாம் துறை, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சேவைத்துறை தான் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. எட்டாவது வினா, மேங்கனீஸ் இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. ஆப்ஷன் ஏ சேமிப்பு மின்கலன், ஆப்ஷன் பி எஃகு தயாரிப்பு, ஆப்ஷன் சி செம்பு உருக்குதல், ஆப்ஷன் டி பெட்ரோலிய சுத்திகரிப்பு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ சேமிப்பு மின்கலன்கள். மேங்கனீஸ், அதாவது மேங்கனீஸ் வந்து சேமிப்பு மின்கலன் பயன்படுத்தப்படுகிறது. வேற எது எதுலாம் மேங்கனீஸ் பயன்படுத்தப்படுகிறதுன்னா வெளுக்கும் தூள்கள், பூச்சிக்கொல்லி, வண்ண பூச்சிகள், இதுல எல்லாம் மேங்கனீஸ் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது இந்த மேங்கனீஸ் பற்றிய சில தகவல் நான் சொல்றேன். மேங்கனீஸ் உற்பத்தியில நமது இந்தியா ஐந்தாவது பெரிய நாடாக உள்ளது. அதே போல மேங்கனீஸ் படிவுகள் இந்தியாவில் எங்க காணப்படுகிறதுன்னா ஒடிசால அதிக அளவு மேங்கனீஸ் படிவுகள் காணப்படுகிறது. ஓகே, அடுத்து ஒன்பதாவதுனா ஆந்திரசைட் நிலக்கரி எத்தனை சதவீதம் கார்பன் அளவை கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ எண்பதிலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம், ஆப்ஷன் பி எழுபதுக்கும் மேல், ஆப்ஷன் சி அறுபதிலிருந்து எழுபது சதவீதம், ஆப்ஷன் டி ஐம்பதுக்கும் குறைவு. சரியான பதில் ஆப்ஷன் ஏ எண்பதிலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆந்திர நிலக்கரியில கார்பன் அளவு கொண்டுள்ளது. அதே போல நிலக்கரியில ஆந்திரசைட்ல எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கார்பன் அளவு உள்ளதா? அதே போல பிட்டுமன்ஸ்ல அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் கார்பன் அளவு உள்ளது. பிட்டுமன்ஸ்ல அறுபதுல இருந்து எண்பது சதவீதம், பழுப்பு நிலக்கரியில நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் கார்பன் அளவு உள்ளது. அடுத்தது லாஸ்டா மரக்கரியில நாற்பதுக்கும் குறைவு, அதுல வந்து கார்பன் அளவு உள்ளது. ஓகே, அடுத்தது பத்தாவது வினா, பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் dash. Option A oxygen, option B நீர், option C carbon, option D nitrogen. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஒன்று ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். பதினோராவது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? Option A Salem, option B Chennai, option C Madurai, option D Coimbatore. சரியான பதில் ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். ஓகே, பன்னிரெண்டாவது வினா, இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம். இந்தியாவில் முதல் சணல் ஆலை எங்கு நிறுவப்பட்டது? Option A Kolkata, option B Mumbai, option C Ahmedabad, option D Baroda. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கொல்கத்தா. இந்தியாவில் முதல் சணல் ஆலை எங்கு நிறுவப்பட்டதுன்னா கொல்கத்தா. பதிமூன்றாவது வினா, இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் எந்த மாநிலத்தில் நிறுவப்பட்டது? இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் எந்த மாநிலத்தில் நிறுவப்பட்டது? Option A Gujarat, option B Rajasthan, option C Maharashtra, option D Tamil Nadu. சரியான பதில் ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. அதாவது தாராப்பூர் அணுமின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த அணுமின் நிலையம் தொடங்கப்பட்டது. ஓகே, பதினாலாவது வினா, தாமிரப்படிவு அதிகம் உள்ள மாநிலம் டேஸ். தாமிரப்படிவு அதிகம் உள்ள மாநிலம் dash. Option A Rajasthan, option B Karnataka, option C Kerala, option D Uttar Pradesh. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான். தாமிரப்படிவு அதிகம் உள்ள மாநிலம் எதுனா ராஜஸ்தான். பதினஞ்சாவது வினா, என்ஏஎல்சிஓ நால்கோ என்று அழைக்கப்பட்ட தேசிய அலுமினிய நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு தான் தேசிய அலுமினிய நிறுவன நிறுவனம் தொடங்கப்பட்டது. பதினாறாவது வினா, டேஸ் என்பது அலுமினியத்தின் ஒரு வகை ஆக்சைடு ஆகும். Option A mica, option B தாமிரம், option C bauxite, option D சுண்ணாம்புக்கல். சரியான பதில் ஆப்ஷன் சி பாக்சைட் என்பது அலுமினியத்தின் ஒரு வகை ஆக்சைடு தாது ஆகும். ஏன்னா பாக்சைட் தாதிலிருந்து தான் அலுமினியம் தயாரிக்கப்படுகிறது. பதினேழாவது வினா, இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எங்கு நிறுவப்பட்டது? Option A Darjeeling, option B Bokaro, option C Kalpakkam, option D Hyderabad. சரியான பதில் ஆப்ஷன் ஏ டார்ஜிலிங். பதினெட்டாவது வினா, இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் டேஸ் ஆகும். Option A Tamil Nadu, option B Andhra Pradesh, option C Gujarat, option D Maharashtra. சரியான பதில் ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ளது. பத்தொன்பதாவது வினா, இந்தியா உலக அளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் எந்த இடத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ இரண்டாம், ஆப்ஷன் பி நான்காம், ஆப்ஷன் சி ஐந்தாவது, ஆப்ஷன் டி ஏழாவது. சரியான பதில் ஆப்ஷன் பி நான்காவது. இந்தியா உலக அளவில் காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்தில் உள்ளது. இருபதாவது வினா, டேஸ் சணல் உற்பத்தியில் உலகில் முதலிடத்தில் உள்ளது. Option A India, option B வங்கதேசம், option C Malaysia, option D China. சரியான பதில் ஆப்ஷன் ஏ இந்தியா. இந்தியா சணல் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. அதே போல சணல் பொருட்கள் உற்பத்தியில இந்தியா இரண்டாம் இடம். சணல் பொருட்கள் உற்பத்தியில முதலிடம் எதுனா வங்கதேசம். ஓகே, அடுத்தது இருபத்தி ஒன்னாவது வினா, பொறுத்துக.
இதற்கான சரியான பதில் நம்ம பார்த்துலாம். Option A first mica. Mica எங்க அதிகமாக காணப்படுகிறதுன்னா ஆந்திர பிரதேஷ். அடுத்தது மாங்கனீசு. மாங்கனீஸ் எங்க அதிகமாக காணப்படுகிறதுன்னா ஒடிசா. இரும்பு தாது சேலம். தாமிரம் ராஜஸ்தான். நிலக்கரி கருப்பு தங்கம். ஓகே நண்பர்களே, இன்று நாம் பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்திலிருந்து இயற்கை வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் என்ற தலைப்பில் முக்கிய வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.